Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நெருக்கப்பட்டு இருக்கிறீங்களா? ஒடுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இப்படி குத்துதே, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே, நான் முள்ளுகள் மத்தியில் இருக்கிறேனே, என்னை யாராவது விடுதலை ஆக்க மாட்டீங்களா, என்னுடைய சூழ்நிலை எல்லாம் வேற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? விசேஷமா வெளியூர்ல இருக்கிற அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, உன் வாழ்க்கை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறியா? வேலைக்காக நான் வந்தேன், வேலை கிடைக்கல, கையில் இருக்கிற காசெல்லாம் செலவாச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றீங்களா? அது மாத்திரமல்ல, அன்பு சகோதரியே, நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கியா? கணவர் சென்னையில் இருக்கிறாரு, இந்தியாவில் இருக்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என் வாழ்க்கை, ஏன் தான் இப்படி இருக்கிறோன்னு தெரியல அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? எனக்கு அன்பானவர்களே, கடன்காரன் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் வந்து என்னை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி நான் கடனை தீர்ப்பேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு அன்பானவர்களே, இப்படி போல இத்தனை சூழ்நிலைகள் இருக்கா? குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என் மாமியார் என்னை குத்தி பேசுகிறாங்க, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? காரிருள் மூடி இருக்கா? இப்படிதான் ஒரு மனுஷன் இருந்தான், யோனா. மீன் வயிற்றுக்குள்ள யோசித்து பாருங்களேன், அந்த மீன் வயிற்றுக்குள்ள ஒரு கொஞ்சம் கூட வெளிச்சம் இருக்காது. ஒரு பயம், ஒரு திகில், இணை புரியாத ஒரு பயம் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, எதிர்காலம் என்னன்னு தெரியாது, நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்து செத்து போயிடுவானோ. ஆனால் யோனா ஒன்று பண்ணான், அந்த வயிற்றுக்குள்ளே இருந்து ஜெபிச்சான். உங்களுக்கு கூட எதிர்காலத்தை குறித்து ஒரு பயமாக இருக்கா? நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. திருமணத்தை குறித்து பயமாக இருக்கா? ஐயோ, யார் எங்க எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், யா அவங்க என்னை எப்படி நடத்த போகிறாங்கன்னு பயமாக இருக்கா? எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் என்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார் தீர்க்க தரிசனமா. One and one is speaking to you. முகமுகமாக எங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு அன்பானவர்களே, வாசிக்க கேட்கலாமா? யோனாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்
என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்.
பாருங்க. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேனா.
அவர்
எங்க ஒன்னாம் வசனத்தை வாசிங்க இப்போ
அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி,
பாருங்களேன். விண்ணப்பம் என்ன விண்ணப்பம் பண்றான்?
என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
அவர் எனக்கு உத்தரவு அருளினார்.
அவர் எனக்கு உத்தரவு அருளினார்,
நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன்,
நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன்.
நீர் என் சத்தத்தை கேட்டீர்.
ஹல்லேலூயா, நீர் என் சத்தத்தை கேட்டீர். எப்படி யோனாவை மீனுக்கு கட்டளையிட்டு அது வாந்தி பண்ணி போட்டதோ, அவன் அவனை வந்து கக்கினதோ, அதே வண்ணமாய் உங்களை அந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வர போறார்.
ஹல்லேலூயா. வித்தியாசமா ஆண்டவர் கொண்டு வர போறார். பாருங்களேன், நீங்க இருக்கிற நெருக்கம், அந்த காரிருள் நீங்கி வெளிச்சம் உங்க வாழ்க்கையில வரப்போறது. கர்த்தரையே உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருக்க போறார். கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளை மாற்றி நன்மையானதை உங்க வாழ்க்கையில தரப்போறாரு. எனக்கு அன்பானவர்களே, யோனாவுக்கு உதவி செய்த தேவன் அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு அந்த நெருக்கத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து, அந்த பயத்திலிருந்து ஆண்டவர் விடுதலாக்கி உங்களை ஆசீர்வாதமாக வைக்க போறார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். உன் நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உன் சத்தத்தை கேட்டு உனக்கு பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் நிர்மூலமாக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். ஒரு விடுதலையும் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஒரு கிருபை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீரே இரக்கம் பாராட்டும். பிள்ளைகளுக்கு இருக்கிற நெருக்கங்கள் நிர்மூலமாகட்டும். ஆண்டவரே, கட்டுகள் உடையட்டும். ஆண்டவரே, காரியம் மாறுதலாய் முடியட்டும் என்று கட்டளையிடுகிறேன். அப்பா, அற்புதம் செய்யும், நன்மை உண்டாக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.